ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கோவில் கருவறை ஏன் சிறியதாக இருப்பதன் ரகசியம் என்ன? மனிதனுக்கு தலைதான் பிரதானம். தலையிலிருந்து பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் உடலில் மற்ற அங்க அவயங்களை செயல்பட வைக்கிறது. அதே மாதிரிதான் ஆலய அமைப்பும் உள்ளது. உடலுக்கு தலை பிரதானம் போல ஆலயங்களுக்கு கருவறை பிரதானமாக உள்ளது. இதை மூலஸ்தானம், கர்ப்பகிரகம் என்றும் சொல்லுவார்கள். நமது உடல் பிரம்மாண்டமாக இருந்தாலும் தலை சிறியதாகத்தான் இருக்கும். அது மாதிரிதான் ஆலயங்கள் எத்தனை பெரியதாக இருந்தாலும் கருவறை சிறியதாகவே இருக்கும். இதன் பின்னணியில் சூட்சமங்களும் தேவ ரகசியங்களும் அடங்கி உள்ளது. வாஸ்து கணக்கு பிரகாரம் நீள அகல உயரங்களை மிக துல்லியமாக கணக்கிட்டு ஆலயங்களை உருவாக்கிய நம் முன்னோர்கள் பிரபஞ்ச சக்திகளை கிரகிக்கும் பகுதியாக கருவறையை அமைத்தனர். பிரபஞ்சத்தில் உள்ள கதிர்கள் எல்லாம் ஒரு வகையான மின்னூட்டம் பெற்ற துகள்களாகும். இந்த அலைகள் கோவில் கருவறை விமானம் மீதுள்ள கலசங்கள் மூலம் கருவறைக்குள் இருக்கும் மூலவரின் மீது பாயும். பிறகு அங்கிருந்த அந்த அலைகள் ஆலயம் முழுக்க விரவி பரவும். எனவேதான் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நமது ஆற்றல் அதிகரிக்கிறது. நம் முன்னோர்கள் கருவறையை பார்த்து பார்த்து பரிசோதித்து கட்டினார்கள். சங்க காலத்தில் கருவறையை நம் முன்னோர்கள் திருவுண்ணாழிகை என்று அழைத்தனர். கருவறை வலுவாக இருக்க வேண்டும் என்பதிலும் நம் முன்னோர்கள் மிகவும் கவனம் செலுத்தினர். தேப்பெருமாநல்லூரில் உள்ள சிவாலய கருவறை தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டது. பெரும்பாலான கருவறைகள் இப்படித்தான் கட்டப்பட்டுள்ளது. அதுபோல கருவறை வடிவமைப்பிலும் மிகுந்த நுட்பம் கடைபிடிக்கப்பட்டது. சிதம்பர நடராஜர் ஆலய கருவறை இதயம் போன்றது. வேலூர் அருகே விரிஞ்சிபுரத்தில் உள்ள மார்கபந்தீஸ்வரர் ஆலய கருவறை ஓம்கார வடிவத்துடன் இருக்கிறது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலய கருவறையின் அமைப்பு ஆச்சரியப்படத்தக்கது. சந்திரகாந்த கல்லால் உருவான இந்த கருவறை வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்ந்த காலத்தில் வெப்பமாகவும் இருக்கும். இப்படி பல சூட்சுமங்களை கொண்ட கருவறையை தான் நம் முன்னோர்கள் சற்று இருட்டாகவே வைத்தனர். அதிலும் ஒரு அறிவியல் பின்னணி உள்ளது. கருவறை விமான கலசம் மூலம் சூரிய கதிர் அலைகள் மூலவரின் சிலைக்கு கடத்தப்படும். அதே சமயம் சிலைக்கு அடியில் உள்ள யந்திரம் பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கும் ஆற்றலை மூலவர் சிலைக்கு கடத்தும். இதனால் கருவறையில் இரையாற்றல் அனைத்தும் ஒன்று திரண்டு நிரம்பி இருக்கும். கருவறை சற்று இருட்டாக இருந்தால்தான் இந்த இரையாற்றல்கள் ஆலயத்தின் மற்ற பகுதிகளுக்கு பரவும். இந்த விஞ்ஞான உண்மையை தான் நம் முன்னோர்கள் அறிந்திருந்ததால் தான் அவர்கள் ஆலய கருவறையை சற்று இருளாக இருக்கும்படி செய்தனர். அது மட்டுமின்றி இந்த இரையாற்றல்களை பெற தினமும் ஆலயங்களுக்கு செல்ல வற்புறுத்தினார்கள்.
ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் கருவறையின் ஆற்றலையும் அருமையையும் புரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம். நம் வீட்டில் வழிபட்டால் 10% ஆற்றலே கிடைக்கும். கோவில் பிரகாரத்தில் வழிபட்டால் 100% ஆற்றலை பெறலாம். குளத்தில் வழிபட்டால் 1000 மடங்கு பலனும், ஆற்றில் வழிபட்டால் லட்சம் பங்கு பலனும், அருவிக்கரை பகுதிகளில் வழிபட்டால் 1 கோடி பங்கு பலனும், கடற்கரையில் வழிபட்டால் 2 கோடி பங்கு பலனும், ஜீவ சமாதிகளை வழிபட்டால் 10 கோடி பங்கு பலனும் கிடைக்குமாம். ஆனால் ஆலய கருவறை முன்பு நாம் வழிபாடு செய்தால் பல நூறு கோடி அளவுக்கு ஆற்றலை பெற முடியுமாம். இதிலிருந்தே நம் கருவறையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளலாம். எல்லா இடங்களிலும் காந்த அலைகள் இருந்தாலும் கருவறையில்தான் அவை நமக்கு ஆற்றல் தரும் சக்தியாக மாறுகிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதை கருத்தில் கொண்டே கருவறை எல்லா பக்கங்களும் மூடப்பட்டுள்ளது. கருவறையில் ஒரே ஒரு விளக்கு தான் தொங்க விட்டிருப்பார்கள், அல்லது விக்கிரகத்திற்கு பின்னால் ஒரு செயற்கை ஒளிவட்டத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள். இவைதான் கருவறையில் உள்ள இறை ஆற்றல்களை வெளிப்பக்கத்திற்கு எகிர செய்கிறது. தினம் தினம் இந்த இறையாற்றல்களை திரண்டு வெளிவருகிறது. அதனால்தான் கருவறையில் பால், பஞ்சாமிர்தம், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி, எண்ணெய் என்ற எந்த பொருள்களை கொண்டு அபிஷேகம் செய்தாலும் அவை நாற்றத்தை ஏற்படுத்துவது இல்லை. அதற்கு பதிலாக கருவறையில் வைக்கப்படும் தண்ணீர் கூட தீர்த்தமாக மாறுகிறது. கருவறை நெய்வேத்தியங்களின் மகத்துவம் பொருந்திய மருந்தாக மாறுவதற்கு இறை ஆற்றலே காரணமாகும். கருவறையில் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படும் பொழுது நெய்வேத்தியம் படைக்கும் போதும் திரை போட்டு மூடிவிடுவார்கள். தீபாராதனை காட்டும் போது திரையை விலக்குவார்கள். இதிலும் ஒரு விஞ்ஞான தத்துவமே பின்புலமாக உள்ளது. கருவறையை திரை போட்டு மூடி இருக்கும் பொழுது இறையாற்றல் தேங்கி நிற்கும். திரை விலக்கப்படும் பொழுது தீபம் காட்டப்பட்டதும் அந்த ஆற்றல்கள் அப்படியே திரண்டு வந்து வெளியில் இரு பக்கங்களிலும் வரிசையில் நிற்பவர்கள் மீது அருள் வெள்ளமாக பாயும். இந்த இறையாற்றல்கள் அலைகள் நமது மூளையை சுத்தப்படுத்தி நம்மை புத்துணர்ச்சி பெற செய்யும். இதை கருத்தில் கொண்டுதான் சித்த சுவாதீனம் அடைந்தவர்களை கோவிலின் வளாகத்திற்குள் கட்டி வைக்கும் வழக்கமும் ஏற்பட்டது. கோவிலில் தயாரிக்கப்படும் நெய்வேத்தியங்கள் சுவை மிகுந்ததாக மாறுவதற்கும் அபிஷேக நீர் நமது உடம்பில் பட்டதும் சிலிர்ப்பை ஏற்படுத்துவதற்கும் கருவறையில் தோன்றி ஆலயம் முழுவதும் பரவும் இந்த காந்த அலைகளே காரணமாகும். கருவறையில் உருவாகும் சக்தியானது இடமிருந்து வலமாக சுற்றுப்பாதையில் சுற்றுவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் 2000 ஆண்டுக்கு முன்பே நம் முன்னோர்கள் இதை கண்டுபிடித்து கருவறையை இடமிருந்து வலமாக நம்மை சுற்ற வைத்து விட்டனர். ஆண்கள் மேல் சட்டை அணியாமல் சுற்றினால் சக்தி அலைகள் நேரடியாக உடலுக்குள் புகுந்து நல்லது செய்யும்.
பொதுவாக கருவறை மூலவர் மூலம்தான் ஆலயம் முழுவதும் காந்த சக்தி அலைகள் பிரம்ம முகூர்த்தத்தில் மிக அதிகமாகவும் பரவும். எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் சென்று முதல் ஆராதனையின் போது வழிபட்டால் அதிகமான நன்மை பெறலாம். இந்த காந்த அலையில்தான் கோவில் பிரகாரத்தில் உள்ள சந்நிதிகள், கொடிமரம், பலிபீடம் போன்றவற்றிற்கு கருவறையுடன் வயர்லெஸ் தொடர்பு போல இணைகின்றது. எனவே பாசிட்டிவ் எனர்ஜி பெற கருவறை வழிபாடு மிக மிக முக்கியம். இப்பொழுது புரிந்திருக்கும் கோவிலின் கருவறை ஏன் சிறியதாக உள்ளது என்று. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ்களை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.